Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான வேளையிலும் ஒரு விலையேறப்பெற்ற சத்தியத்தை நாம் தியானிப்போம். மறுபடியும் இந்த 2 கொரிந்தியர் 4:17, மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான உபத்திரவம். அன்பானுள்ளே, மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான உபத்திரவம். அது சீக்கிரத்தில் நீங்கும் லேசான உபத்திரவம். மனுஷன் ஏன் உபத்திரவத்தில் மூழ்கி கிடக்கிறான்னா காணப்படுறதையே பார்க்குறான். காணப்படுவது என்ன? பாவமும் மரணமும் இந்த உலகத்தில் காணப்படுகிற காரியங்கள். ரோமர் 3:23 படி எல்லோரும் பாவம் செய்து பாவத்தால் சாபம் பாவம் மரணம் தரித்திட்டே காலையிலேருந்து நைட்டு தூங்குற வழியே பார்க்குறான். அதுதான் வலுத்துக்கிட்டே போகுது, உபத்திரம் கூட்டிக்கிட்டே போகுது. காணப்படாதவைகள் என்ன? பாவத்தின் சம்பளம் மரணம் கிடையாது, தேவ நீதியின் சம்பளம் உடித்தது. பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்த காரியங்கள், கிறிஸ்துவுக்கு அடுத்த காரியங்கள், இதுதான் காணப்படாது. காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு தேவனுக்கு அடுத்த காரியங்கள், பரிகாரங்கள். பாவத்துக்கு பரிகாரம் தேவ நீதியை நோக்கி பார்க்கணும். தேவன் தனக்கு உலகத்துக்கு பாவம் லேசான உபத்து அதி சீக்கிரத்தில் நீங்கி போயிடும் பாவம். அப்போது தேவ நீதியை நோக்கி பார்க்கணும். தேவ நீதி யார்? இயேசு. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கமடையவில்லை. இயேசுவை நோக்கி பார்க்க வேண்டும். இயேசுவை எப்படி நோக்கி பார்ப்பது? அவர் நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாக இருக்கிறேன். ஜீவனுக்கு அடுத்த காரியங்களை நோக்கி பார்ப்பது, ஜீவ வார்த்தையை பேசுவது. தேவன் தனக்கு உலகத்துக்கு ஆதாமிலிருந்து முழு உலகத்துக்கு ஜீவ வார்த்தையை நோக்கி பேச வேண்டும். தேவ நீதி ஒழித்த இதில் பேச வேண்டும். பிதா குமார் பரிசுத்தாவிக்கு பேச வேண்டும். ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு அதுதான் காணப்படாத நோக்கி இருக்கிறது நமக்கு. காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான உபத்திரவம்.
ஆமாம், அது சீக்கிரத்தில் உபத்திரம் நீங்கி போகுது. இயேசு ஏன்னா இயேசு காணப்படாததே நோக்கி பார்க்குறார். ஒரு திமிர்வாதக்காரனை பார்க்குறார். காண்கிற பிரச்சனையே பார்த்துங்கிறான் அவன். திமிர்வாதம் ஆயிட்டோம், திமிர்வாதம் ஆயிட்டோம், பாவத்தை சாபத்தை மரணத்தை தரித்திரத்தையே பார்த்துங்கிறான். உபத்திரம் நீங்கி போகல. இயேசு வராரு, அவனை பார்த்து உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, எழுந்து நடனா உடனே அதி சீக்கிரம் நீங்கி போயிடுது. பாவம் எப்போ மன்னிக்கப்படும்? தேவ நீதிட்டு உயிர்த்தெழுதல் கொடுக்கணும். மனுஷனை பார்த்ததுமே இயேசு காணப்படாத நோக்கி பார்க்குறாரு அவனுக்காக. தேவன் தனக்கு உலகத்துக்கு உடனே அதி சீக்கிரத்தில் பிரச்சனை நீங்கி போகுது. காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அவரே வழி, அவரே சத்தியம், அவரே ஜீவன். இது சோழவரத்திலிருந்து கனியம்பாடி போகிற வழி. இயேசுவே வழி, இயேசுவே சத்தியம், இயேசுவே ஜீவன். ஜீவ வழியை நோக்கி பார்க்க வேண்டும். இயேசுவே வழி. இது சோழவரத்திலிருந்து கனியம்பாடிக்கு போகிற வழி. பூலோகத்துக்கு பரலோகத்துக்கு போகிற வழி இயேசு. அவர் தான் காணப்படாது, அவரை நோக்கி பார்க்கணும். இயேசுவே வழி, இயேசுவே சத்தியம், இயேசுவே ஜீவன். ஜீவ வழியை நோக்கி பார்க்க வேண்டும். ஜீவ வழியை நோக்கி பார்க்கும்போது பரலோகத்துக்கு அடுத்த காரியங்கள், தேவ நீதிட்டு உயிர்த்தெழுதல், பாவ மன்னிப்புட்டு நித்திய ஜீவன், பரலோக ராஜ்யம் உனக்கு சொந்தமாகும். பாதாள ராஜ்யம், அந்த உபத்திரம், பாதாள உபத்திரம், பாதாளம்னா வேதனை, அந்த பாவ சாபம் மரணம் தரித்திரம் உன்னை விட்டு நீங்கி போய் அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான உபத்திரம்ன்றார். 2 கொரிந்தியர் 5, 2 கொரிந்தியர் 4:17. மேலும் காணப்படுகிறவைகள் அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான உபத்திரம் அதிக நித்திய கனமகிமையை நமக்கு உண்டாக்குறது அப்படின்னு சொல்றாரு. பிரியமானவர்களே, காணப்படாதது நோக்கி பாருங்க. கிறிஸ்துவுக்கு அடுத்த காரியங்களை பிதா குமார் பரிசுத்த நோக்கி பாருங்க. பாவத்துக்கு பரிகாரம் தேவ மரணத்துக்கு பரிகாரம் உயிர்த்தெழும் ஜீவனம். இயேசு லாசர் கல்லறையில் வந்து நானே உயிர்த்தெழும் ஜீவனம்னு பேசுறாரு. மார்த்தாள் மரியா காணப்படுறதே பார்க்குறாங்க. லாசர் செத்துட்டான், வச்சு 4 நாள் ஆச்சு, நாறி போயிடு, இப்படியே பேசிங்கிறாங்க காணப்படுற காரியங்கள். ஆனால் இயேசு நானே உயிர்த்தெழும் ஜீவனமாக இருக்கிறேன், மரணத்துக்கு நான் உயிர்த்தெழு கொடுக்க வந்திருக்கிறேன். அந்த பரிகாரத்தை பார்க்குறாரு பாரு. அவன் பேர் சொல்லி தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உடனே சத்தம் ஏந்து வரான். அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான உபத்திரம். மரித்தோர் கூட இயேசு எழுப்புறாரு. ஏன்னா அவர் காணப்படுகிற காரியங்களை பார்ப்பது கிடையாது.
அவர் பரலோகத்துக்கு அடுத்த காரியங்களை தான் பார்க்குறாரு. காணாத பரலோகம், பாவம் மன்னிப்பு, ரட்சிப்பு, நித்திய ஜீவன், பரலோக ராஜ்யம், அதை தான் நோக்கி பார்க்குறாரு. நம்ம பாதாள ராஜ்யத்தை தான் நோக்கி பார்க்குறோம். எங்கே பார்த்தாலும் பாதாளம், பாவம் செய்து தேவ மகிமற்று போன குடும்பம், பட்டணம், தேசம், சாபங்கள், பாவங்கள், மரணங்கள், இது ஆகாது, போகாது, வராது, விளங்காது. நன்மார்க்கு துன்மார்க்கத்தை பார்த்து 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 உபத்தின் மேலே உபத்திரம், உபத்திரத்தின் மேலே உபத்திரம், உபத்திரத்தின் மேலே உபத்திரம், பிரச்சனை மேலே பிரச்சனை. அது சீக்கிரத்தில் நீங்க போக மாட்டேது உபத்திரம். அதனால் காணப்படாத உலகத்தை நோக்கி பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்துங்கள். கிறிஸ்து இந்த சிந்தையை உங்களுக்குள் இருக்க கடவது. தேவ நீதிட்டு உயிர்த்தெழுதலை பாருங்கள். பாவம் மன்னிப்புட்டு நித்திய ஜீவனை பாருங்கள். பரலோக ராஜ்யத்தை பாருங்கள். பிதாவுக்கு அடுத்தவைகளை பாருங்கள். உங்கள் மனைவி பேர் சொல்லி, உங்கள் பிள்ளைங்க பேர் சொல்லி, உங்கள் ஏரியாவில் இருக்க ஜனங்க பேர் சொல்லி சுவிசேஷ ஊழியத்தை கற்றுக்கொள்ளுங்கள். கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொள்ளுங்கள். நல்லா ஊழியம் செய்யலாம். எங்கே போனாலும் ரோமர் 3:21 பாவம் செய்து தேவ மகிமைட்டுக்கிட்டு இருக்கிறாங்க எல்லோரும், வானத்தின் கீழே பூமியின் மேலே எல்லாம் பாவம் செய்து தேவ மகிமேற்று போய் பிசாசு திருடவும் கொல்லவும் அழிக்கும் வருகிற வேறொன்று கூட நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ண பணம் வந்தேன்னு இருக்கிறாரு. காணப்படாதது நோக்கி பாரு. கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு பாரு. இதுதான் பரலோகத்துக்கு போகிற வழி. பூலோகத்திலிருந்து பரலோகத்துக்கு இயேசுவே வழி, இயேசுவே சத்தியம், இயேசுவே ஜீவன். இந்த ஜீவ வழியை பாருங்க, கிறிஸ்துவை பாருங்க. இயேசுவே வழி, அவருடைய வழி சத்தியம் ஜீவன். அந்த ஜீவ மார்க்கத்தை பிதா குமார் பரிசுத்தாவிக்கு செலுத்துங்க. ஆதாம் முழு உலகத்தில் காணப்படாத நோக்கி இருக்க நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கள் லேசான உபத்திரவம். இயேசு அந்த காணப்படாத நோக்கி ரொம்ப மெச்சூர்டாக இருந்தார். உடனே பட்டுன்னு குஷ்டரோகம் நீங்கிதுங்க. காணப்படுற குஷ்டரோகம் எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாகு. அவருக்கு இயேசு என்று பெயரிடும். ஏனெனில் அவர் ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். இயேசு தேவி நீதிட்டு உயிர்த்தெழுதல். அதை பிதாகுமார் பசு ஆதாம் முழு உலகத்து கொடுத்து பாரு. காணப்படுகிற பிரச்சனை நீங்கள் தான். முழு உலகத்து ஒரு ஆளுக்கு பார்க்க காசை கொடுத்தா கூட ஒரு ஆள் மூலமாக பிசாசு வந்து அந்த உபத்திரத்திலேருந்து விடுதலை ஆக முடியாது. ஆனால் தான் இயேசு ஏற்றுக்கூட இவ்வளவா உலகத்தில் அன்பு கூறணும். தேவன்பு, தேவ நீதிட்டு உயிர்த்தெழுதல், பிதாகுமார் பரிசுத்தாவி கொடுக்கணும். ஆதாம்லேருந்து முழு உலகம் இயேசு கிறிஸ்துக்குள் ஆமன்ற வாங்க. அதெல்லாம் காணப்படாத காரியங்கள். பூமியில் எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியாது. ஜீவ உலகம், ஜீவவான், ஜீவம் எங்கே பார்த்தாலும் நன்மத்தை மறியத்தக்க ஒன்று. பூமியை சபிக்கப்பட்டு முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும். முள்ளுன்னா சாபம், எங்கே பார்த்தாலும் சாபம், எங்கே பார்த்தாலும் பிரச்சனை. பத்திரிகை செய்தி, தொலைக்காட்சி செய்தி, நாட்டு நடப்பு, குடும்பத்தில் நடக்குது, அதையே பார்த்து அதையே பேசி உபத்திரம் போன பாடா இல்லை.
பிசாசு மேலே பிசாசு, வியாதி மேலே வியாதி, வறுமை மேலே வறுமை, தரித்திரத்து மேலே தரித்திரம். யாரும் காணப்படாது நோக்கி பார்க்கவே இல்லை. ஆனால் இயேசு வந்தார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன். நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்குறான். ஜீவ சொல்கிறோம், ஜீவரத்தம். அந்த ஜீவனை தேவி நீதிட்டு உயிர்த்ததில் பரலோகமே இது. அதாவது அவன் பேர் சொல்லி பிதாகுமார் பசுத்தாய் கொடுக்குறாரு. ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு கொடுக்குறாரு. உடனே அதிசயிக்க நீங்க போய் லேசான திமிர்வாதக்கார லேகோன் பிசாசு பெரும்பாடு உள்ள சரி எல்லாரும் விடுதலை ஆயிடுறாங்க. சாபத்தில் பாவத்தில் மரணத்தை எல்லா உபத்திரம் நீங்கி போகுது. மத்தேயு மார்க் லூக்கா முழுது எங்கும் போய் சுற்றி வாசித்து பாருங்க. இயேசு வந்தால் அதி சீக்கிரத்தில் பிரச்சனை. இயேசு நானே வழியும் சத்திச்சு. இயேசு நன்மை தீமை அறியத்தக்கவர் இல்லை. நன்மார்க்கு துன்மார்க்கு கிடையாது. நன்மை தீமை அறியத்தக்கவரே கிடையாது இயேசு. என் பிதா ஜீவனுடையவராக இருப்பது போல குமாரனும் ஜீவனுடையவராக இருக்கும்படி அருள் செய்திருக்கிறார். ஆவியானவர் ஜீவனுடையவர். அந்த ஜீவனை தேவி நீதிட்டு உயிர்த்தெழுந்திருக்கிறது. ஆனால் மேலும் காணப்படுகிறவைகள் அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான உபத்திரவம். கிறிஸ்துக்கு அடுத்த காரியங்களை ஜீவ சொல்கிறோம், ஜீவரத்தம் தேவனுக்கு செலுத்து, ஆதாம் முழு உலக செலுத்து, காணப்படுகிற காலம் வெயில் பட்ட பனி போல நீங்கன்னு வசனம் சொல்லுது. அதனால் 2 கொரிந்தியர் 4:17, மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான உபத்திரவம் அதிக நித்திய கனமகிமையை உண்டாக்கும். அதனால் அன்பானவர்களே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஏராளம் செய்து 100க்கு 100 ஜீவ மார்க்கம், காணப்படாதவைகளை குறித்த போதனை, ஜீவ மார்க்கம், இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆமன்ற வாக்கு சத்தம், தேவி நீதிட்டு உயிர்த்தது, பாவம் மன்னிப்பு நீட்சி ஜீவன், பரலோக ராஜ்யம். தேவன் தனக்கு உலகத்துக்கு போதிச்சிருக்க கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்துவது, இடைவிடாமல் வெளிப்படுத்து, எக்காலத்து வெளிப்படுத்துவது. தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு நன்மை தீமையே காட்டாத உபத்திரம் நீங்காது. ஒரு மனுஷனுக்கு நன்மை தீமை காட்டினா கூட ஒரு மனுஷன் பிசாசு உபத்திரம் கூட இயேசு ஏற்றுக்கிட்டா இவ்வளவா உலகத்தில் நன்மை. அதனால தான் ஊர் செல்ல, நாடு செல்ல, அரசியல்வாசி சரியில்லை, பேர் விசுவாசி. ஒரே நன்மை தீமை இருந்தாங்க உபத்திரமாக சபை சபையாக விசுவாசிகள் வாழ்க்கையில் இயேசுவை ஏற்றுக்கொண்டா காணப்படாத நோக்கி இருக்கணும். அந்த இயேசு ஜீவன் இயேசு சுவாமன்ற வாக்கு தத்துவம், பாவம் மன்னிப்பு நீதி பரலோக ராஜ்யத்தையே தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பிதா குமார் பரிசுத்தாவி கொடுக்கணும். ஆதாம் முழு உலகத்துக்கு கொடுக்கணும். இயேசு நம்முடைய பாவத்தை ஏற்றுக்கிட்டார், நம்முடைய சாபத்தை ஏற்று, நம்முடைய அக்கிரமத்தை ஏற்றுக்கிட்டார். காணப்படுகிற காரியங்களை சிலுவையில் நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகவும் பாவம் அறியாதவரை நமக்காக பாவமாக்கினார். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்ட கிறிஸ்து நமக்காக சாபமானார்.
சாபமானாரா இல்லையா? மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமானார். அக்கிரமக்காரர் ஒருவராக எண்ணப்பட்ட நம்முடைய அக்கிரமங்களை ஏற்றிட்டார். காணப்படுகிற காரியங்கள் எல்லாம் வந்துச்சு. ஆனால் அவர் பார்க்கறதெல்லாம் காணப்படாத பிதாவே இவருக்கு மன்னி மணி ஜீவ சரீரம் கொடுக்குறாரு. பிதாவே உனக்கு ஆவி ஒப்தி ஜீவனை கொடுக்குறாரு. பாரு, ஜீவ வார்த்தையை தான் பேசுகிறாரு. தேவ நீதிட்டு உயிர்த்தல் பிதா குமார் பசுதாகி ஆதாம் வந்து முழு உலகத்தை குத்திக்கிட்டே இருக்கிறாரு. அதிசீக்கிரத்தை 3 நாளுங்க பாவத்திலிருந்து முழு உலகத்தை சாப்ப பாவமான பாதாளத்தை ஜெயிச்சு வர்றாரு. ஏன்னா அவர் காணப்படாத காரியங்களையே சிலுவையில் பார்த்துக்கிட்டு இருந்தார். யாரையும் சபிக்கலை, யாரையும் நிந்திக்கலை, சபிக்கல ஆஸ்வதிக்கிறார், பகைகளுக்கு நன்மை செய்கிறார், சத்துருக்களை சிநேகிறார், துன்பப்படுத்துகள் ஜெபம் பண்ணுறாரு. ஜீவசர ஜீவரத்தை இயேசுக்கு சாமன்ற வாக்குத்தத்தத்தை தான் கொடுக்குறார். ரோமர்கள் யூதர் ஆதாம் வந்து முழு உலகத்தை கொடுக்குறார். பிதா குமார் பிதாவே உடைய ஆவி ஜீவசர ஜீவரத்தம் ஜீவனை தான் கொடுக்குறாரு. அந்த ஜீவ வார்த்தையை கவனிங்க. நன்மை தீமைனா காண்கிற உலகம், காணப்படுகிறவைகள் அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான உபத்திரவம். அதனால் இயேசுவே வழி, இயேசுவே சத்தியம், இயேசுவே ஜீவன். அதனால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆஸ்வதிக்கப்படுவீர்கள். ஜெபம். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான காலை வேளையிலே எங்களோடு கூட பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். பயப்படாத, கலங்காத, திகையாத, இனி நான் அல்ல, இயேசுவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். பவுல் சொல்லார், காணப்படாத, அவர் தான் எழுதுறார் 2 கொரிந்தியர் 4, காணப்படாத நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கள் லேசான உபத்திரம்ன்றார். கொரிந்தியர், தெசலோனிக்கேயர், கலாத்தியர் எல்லாம் போய் கிறிஸ்துக்குள் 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 கிறிஸ்து எனக்கு ஜீவன் சொல்றாரா இல்லையா? இனி நானே இல்லை, இயேசுவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். அந்த காணப்படாத தேவ நீதி சுகத்தில் பரலோக ராஜ வானத்தோடு சகலாது எல்லையற்ற அன்பு எல்லையற்ற கிருபை தேவனுக்கு தனக்கு யாரை பார்த்தாலும் காண்கிற காரியத்தையே பார்க்கறது கிடையாது. இயேசு பவுல் எல்லாம் பழைய ஏற்பாட்டில் ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோப் எல்லாம் ஒரு பலிபீடத்தை பைதட்டாட்டக்கூடிய தேவன் தனக்கு உலகத்துக்கு காணப்படுகிற எல்லா பிரச்சனை, சாபங்கள், பாவங்கள், மரணங்கள், தரித்திரங்கள், பாதாளங்கள் எல்லாத்தையும் ஜெயிக்கிறாங்க பாருங்க. நீ காணப்படுறதே பார்த்தீங்கன்னாக்கா ஆதாமுக்குள்ள பிறந்த நன்மை நன்மார்க்கு துன்மார்க்கு சுயி உலகம் ஃபுல்லாக உபத்திரம், சாப, பாவம், மரண தர் உன்னித்து பூமி சபிக்கப்பட்டிருக்கும். குடும்பத்தில், பட்டணத்தில், வேலை ஸ்தலத்தில் கணவன் மனைவி பிள்ளைங்கள்லாம் பாவம் செய்து தேவ மகிமிட்டு போயிருக்கிறாங்க. இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவன் தேவனுக்கு தனக்கு உலகத்து குடும்பத்தார் பேர், இனத்தார் பேர், தேசத்தார் பேச்சு. இயேசு மத்தேயு மார்க்குல அவர் எங்கும் சுற்றி இருந்தார். பிசாசின் வல்லமையில் அகப்பட்டு யாவரையும் குணமாக்கிட்டார். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காய் ஜீவனே. அந்த ஜீவனை தேவ நீதி இயேசு சாமட்ட வாக்குத்தத்தம் அவன் பேர் சொல்லி தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கொடுக்குறாரு. அசுத்தாய் வருது, பசுத்தாய் வருது, தேவதூதர்களாம் வராங்க. ஒருத்தன் 38 வருஷமா வியாதியஸ்தனாகிறான். பெஸ்டாக்குள்ள காணப்படுறதே பார்க்குறான், பாவத்தில் பந்துட்டான். நன்மை தீமை அறியத்தக்க கனி ஏதேன் தோட்ட தேவனுடைய வார்த்தை ஆதி மனிதன் ஆதாம் ஏவாள் நன்மை தீமை அறியத்தக்க சாகவே சாவாய். அங்கே தான் காணப்படுகிற சாபங்கள், பாவங்கள், உபத்திரவ மரம், மரண விருட்சத்தின் மரம், நன்மை தீமை அறிய சாகவே சாவாய் வந்துச்சு.
ரோமர் 3 எல்லாரும் அம்மா வயிற்றுல பாவத்தின் சம்பளம் மரணத்தில் தரித்திரத்தில் பிறந்திருக்கிறாங்க. அந்த 38 வியாதிஸ்தனை பார்த்து சொஸ்தமாக வேண்டும் விரும்புகிறாயா? ஏன்னா 38 வருஷமாக காணப்படுறதே பார்க்குறான். சுயநீதி, அநீதி, கண்கிலீச்சு, கவலை, பயம், வெறுப்பு, காசு, நன்மை தீமையிலே இருக்கிறான். 38 வருஷமாக அந்த வியாதி போலங்க, அந்த உபத்திரம். இயேசு போய் நான் அவனை பார்த்தார், சொஸ்தமாக வேண்டும். நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்கு ஜீவ சரீர ஜீவன் தழும்புகளால் சுகமான ஜீவ சரீர ஜீவர தேவநீதி அவன் பேச தேவனுக்கு ஆதவன் குத்தார் பாருங்க. உடனே அதிசீக்கிரத்தில் நீங்கள் அசுத்தாய் போய் பசுத்தாய் வந்து எழுந்து நடக்கிறான் பாருங்க. படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்தான் போடப்பட்டது. எவ்வளோ இம்மிடியட்டாக பார்க்குறாரு பாரு இயேசு காணப்படாத காரியங்களை. அதனால் காணப்படாத காரியங்கள் தேவனுக்கு அடுத்த காரியங்கள். தேவி நீதி சுகத்தில் பரலோக ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம், சமாதானம், எல்லையற்ற அன்பு, எல்லை வாழ் பரலோகமே இருக்குதுங்க. காணப்படாத உலகத்தில் காணப்படுகிறது பூமியே சபிக்கப்படுது. ஆதாம் ஏவாள் வேணும் உன்னித்து பூமியே சாவி. எந்த நாட்டுக்கு போய், எந்த தேசத்துக்கு போய், எந்த கிராமத்துக்கு போய், எந்த பட்டு ஆதாம் மூலமாக பாவம் செய்து எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிழ்விட்டு அடுத்த இலவசமாக கிறிஸ்துவ மீட்பை கொண்டு நீதிமான் ஆக்கலாம். கிறிஸ்து இயேசுக்குள்ள பாரு, தேவனுக்கு பாரு. ஆதாம் வந்து முழுவதும் பாரு, அசுத்தாய் பசுத்தாய் இருக்குது. தேவதூதர்களாக பணிவிடை செய்வாங்க. அது சீக்கிரத்தில் நீங்கள் லேசான உபத்திரவம். பரிசுத்த பிதாவின் இந்த அருமையான காலை வேளையில எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். பயப்படாதீங்க, கலங்காதீங்க, திகையாதீங்க. இனி நான் அல்ல, இயேசுவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்தை வெளிப்படுத்துங்கள், இடைவிடாமல் வெளிப்படுத்துங்கள், எக்காலத்தை வெளிப்படுத்துங்கள், சோர்ந்துவாங்க. இயேசுவே வழி, இயேசுவே சத்தியம், இயேசுவே ஜீவன். பரலோகத்துக்கு போகிற வழி இயேசு, அவரே வழி, அவரே சத்தியம், அவரே ஜீவன். தேவ நீதி உயிர்த்தல பிதாகுமார் பரிசுத்தாவிக்கும் ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு கொடுக்க, இடைவிடாமல் கொடுக்க, எக்காலத்துக்கு கொடுக்க, சோர்ந்து போக கொடுக்க. ஆண்டவரே தேவி நீதி உயிர்த்தல இடைவிடாமல் பார்க்க, எக்காலத்தை பார்க்க, சோர்ந்து பார்க்க. தாவீது கர்த்தரை எக்காலத்தில் சோத்திருப்பேன், அவர் துதி எப்போதும் வாயில இருக்கும். துதி, தோத்திரம், ஆராதனை, ஜெபம் எல்லாம் தேவனுக்கு அடுத்த காரியங்கள், காணப்படாத காரியங்கள். தேவ நீதி உயிர்த்தல் இயேசு கிறிஸ்துக்குள் ஆமன்ற வாக்கு தத்துவம். பிதாகுமார் பரிசுத்தாவி ஆதாம் முழு உலகத்துக்கும் இடைவிடாமல் கொடுக்க, எக்காலத்துக்கு கொடுக்க, சோர்ந்து போகாமல் கொடுக்க. இயேசுவே வழி, இயேசுவே சத்தியம், இயேசுவே ஜீவன். தேவ நீதி உயிர்த்தல் இயேசுவே வழி, பரலோகத்துக்கு போகிற வழி, இயேசுவே சத்தியம், இயேசுவே ஜீவன். ஜீவ வழியில போக தேவ நீதி உயிர்த்தல் பிதாகுமார் பரிசுத்தாவி கொடுக்க, ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்க, இடைவிடாமல் கொடுக்க, எக்காலத்துக்கு கொடுக்க, சோர்ந்து போகாமல் கொடுக்க. பாவுண்டு மரத்து அதி சீக்கிரத்தில் நீங்கள் லேசான உபத்திரவம் அதிக நித்திய கனமகிமை உண்டாக்கும் என்று அறிந்திருக்கிறோம். காணப்படுகிற அநித்தியமாக காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள், நித்தியமானவைகள். தேவி நீதி தூய்த்தல் நித்தியமானது, அதை அழிக்க முடியாது. பாவ, சாபம், மரணத்தை சப்ஜெக்ட் டு சேஞ்ச். அநித்தியமானவைகள் காணப்படுகிறெல்லாம், காணப்பட நித்தியமானவைகள், அது அழியாத. தேவி நீதி உயிர்த்தல், பாவ மன்னிப்பு, ரட்சிப்பு, பரலோக ராஜ்யம். அந்த பிதா குமார் பரிசுத்தாவி மனைவி பேச குடும்பத்தை இனத்தார் தேசார் சுற்றி இருக்கிற ஏரியா உலகத்தில் எங்கே போனாலும் எந்த நாடும் இயேசுவே வழி, இயேசு உலகத்துக்கே ஒளி, பூமிக்கே உப்பு. தேவ நீதி உயிர்த்தல மனைவி பேச தேவன் ஆதம் கொடுங்க. அசுத்தாயோட பசுத்தாய் தேவதோட இனி பாவம் செய்யாதீங்க. நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என் வார்த்தையில் அவன் நிலைத்திருங்க. கிறிஸ்து இயேசுலே நிலைத்திருங்க.
ஒரு வழியாக ஒரு உபத்திரவம் அதி சீக்கிரத்தில் நீங்கி போயிடும். ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழுத்து பரலோக ராஜ்யத்தை பேசுங்க. சபிக்குள் ஆஸ்வதிங்க, பகைக்குள் நன்மை செய்யுங்க, சத்துருக்களை சுத்தம் ஜெபம் பண்ணுங்க, கடிந்து கொள்ளுங்க, புத்தி சொல்லி எச்சரிங்க, ரொம்ப விலகிறீங்க. ஆனால் இயேசு ஜீவன் பரிவு ஜீவன்ல இருங்க. பரலோக ராஜ்யத்துக்குள்ளே தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழுது எத்தனை உபத்திரம் அதி சீக்கிரத்தில் நீங்கள் லேசான அசுத்தாய் போ பசுத்தாய் தேவதூர்களாம் ஒரு இவ்வளவா அன்பு கூறுங்க. கர்த்தர் இந்த வார்த்தை கொண்டு உங்களை ஆஸ்வதிப்பாராக. பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான காலைவேளை இந்த செய்தி கேட்ட ஒவ்வொருத்தையும் ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். உலகெங்கிலும் பாவம் செய்து தேவ மகிமையற்று போய்க்கிறாங்க. அடுத்த வருஷம் இலவசமாக இருக்கிற கிறிஸ்துவ மீட்பு கொண்டு நீதிமானாக்கணும். தேவ நீதி உதவி கோடக்கூடிய தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழுது கொடுக்குறோம். அசுத்தாயில் சொல்கிறோம், பசுத்தாயில் தேவதூரெல்லாம் பணிவிடை செய்யும்படி உலகெங்கிலும் கர்த்தாவே பரிசுத்தாவியை கட்டவிக்கிறோம் கர்த்தா. மாம்சமான யாருக்கும் தேவ நீதி உத்தல் சுவாச வழியாகும். இயேசு கிறிஸ்துக்குள்ள ஆமண்ட வாக்குத்தத்தம் பாவ மன்னிப்பு நீதி பரலோக ராஜ்யத்தை அவன் இலக்கத்தை கிராமங்கள் பட்டணங்கள் தேசம் முழு உலகத்திலும் 816 கோடிக்கு அதிகமான ஜனங்க நன்மத்தை அறியத்தக்க தேவன் தனக்குள்ள காணப்படுகிற காரியங்களை எங்கே பார்த்தாலும் உபத்திரம், எங்கே பார்த்தாலும் சாபம், எங்கே பார்த்தாலும் மண், எங்கே பார்த்தாலும் தரித்திரம். இயேசு ஜீவன் பரிவு தேவ நீதி உயிர்த்தல 816 கோடிக்கு அதிகமான ஜனங்கள் தேவன் தனக்கு ஆதாம் முழுக்க வாய்நாளெல்லாம் கட்டுகிறார். அசுத்தாய் தோற்று பசுத்தாய் தேவதூர்களை பணிவிடை செய்கிறார். அதி சீக்கிரம் எல்லா உபத்து நீங்கி போ. அதிக நித்திய கனமாக உண்டாகட்டுக்கத்தா, ஒரு மாபெரிய ஏப்பில் உண்டாகட்டுக்கத்தா, பெரிய காரியங்கள் செய்யும்படி ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்தில் எல்லா ஜீவனில் இருக்கிறோம் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் துளசிராமன் தாமஸ், பரிபூர்ண ஜீவன் சபை சோழர் பகுதியில் எங்கள் சபை ஒரு நாட்டுக்கு ஆன்லைன் மூலமாக செய்திகள் ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ் சர்ச் பண்ணுங்கள். யூடியூப்பில் போங்க, ALC Vellore search பண்ணுங்கள். அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர் உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு சேனல் FGC வெள்ளூர்னு ஒரு சேனல் இருக்குது. இன்னொரு சேனல் துளசிராம் தாமஸ்னு ஒரு சேனல் இருக்குது. இந்த சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கடைசி நாள் ஏப்பில் பங்கு பண்ண என்னுடைய எல்லா செய்திகளும் கேளுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. காணப்படுகிறவைகள் எல்லாம் அநித்தியமானவைகள், காணப்படாதது நித்தியமான தேவன் நித்தியமானவர். தேவ நீதி தூதர் பரலோக ராஜ்யம். யாரை பார்த்தாலும் காணப்படாத நோக்கி பாரு, அவன் பேர் சொல்லி தேவன் தர உங்களுக்கு அசுத்தாய் போய் பசுத்தாய், நீ உலகத்துக்கே ஒளி, பூமிக்கே உப்பு. காணப்படுறதே இருக்கிற மாதிரியே தான் இருப்பான். பிரச்சனை மேலே பிரச்சனை, சாபத்து மேலே மரணத்து முடிவு பாதாளம். ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தையோ ஜீவன சமாதானம். கர்த்தர் இந்த வார்த்தை கொண்டு உங்களை ஆஸ்வதிப்பாராக. இந்த செய்தி மூலமாக கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார். கர்த்தரை கனம் பண்ணுங்கள். கர்த்தரை கனம், கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். Google Pay number 7339586648. God bless. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. தினந்தோறும் விலையேறப்பெற்ற சத்தியங்களை கேளுங்க. இந்த செய்தி 10/12/2025 சோழ பகுதியில் கொடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மாபெரும் வெளிப்பாட்டை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு மாபெரும் காரியங்களை செய்வார். மாபெரும் ஏய்ப்பிலை கொண்டு வருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.